Azhaki Anbu சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, புரிந்து கொள்ள முடியாதவர்கள் ஆண்களா பெண்களா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு நாள் நானும் மகனும் ஒரு ஃபங்க்ஷன் கிளம்பியிருந்தோம். நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு ஆட்டோல போலாமா கார்ல போலாமான்னு யோசிக்கும் போது ஆட்டோவோட கார்ல 150 ரூபாய் அதிகமா இருந்ததால நாங்க ஆட்டோலயே கிளம்பலாம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். போயிட்டு ஒரு சிக்னல்ல நின்று ஆட்டோ, ஒரு அம்மா வந்து எல்லார்கிட்டயும் காசு கேட்டுட்டே வந்துட்டே இருந்தாங்க. நான் சொன்னேன், நம்ம சிக்னல் மூவ் ஆகிறதுக்குள்ள அந்த அம்மா நம்ம கிட்ட வந்தாங்கன்னா கட்டாயம் காசு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். சிக்னல் மூவ் ஆகிறதுக்குள்ள அந்த அம்மா என்கிட்ட வந்தாங்க, காசு எடுத்து கொடுத்தேன், அவங்க வாங்கிட்டு போயிட்டாங்க. என் பையன் உட்காந்துருக்க சைட்ல ஒரு பெரியவர் வந்து அவன்கிட்ட காசு கேட்டாரு. நான் கொடுக்கவே இல்லை, அவனும் கொடுக்கவே இல்லை, அமைதியாவே இருந்தேன். கொஞ்ச நேரம் கேட்டு அவரே திரும்பி போயிட்டாரு. என் மகன் கேட்டாரு, என்னம்மா அந்த அம்மாவுக்கு மட்டும் காசு கொடுத்தா அவர் கொடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி. நம்ம எல்லாருக்கும் கொடுத்திருந்தா நம்மளும் ஒரு நாள் சிக்னல்ல இந்த மாதிரி தான் பிச்சை எடுக்கணும்னு சொன்னேன். தானத்துல சிறந்தது அன்னதானம், கண் தானம், ரத்த தானம்னு சிலர் சொல்லுவாங்க. என்னை பொறுத்தவரையும் நிதானம் தான் சிறந்ததுன்னு நான் சொல்வேன். உங்களை புரிஞ்சுக்கவே முடியலையேம்மா அப்படின்னு என் மகன் கேட்டாரு. ஆண்டவர் ஆதாமையும் ஏவாளையும் படைச்சு தோட்டத்துல எல்லா பழங்களையும் கொடுத்து ஒரே ஒரு கனியை மட்டும் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாரு. ஆனா ஏவாள் வந்து அந்த பழத்தை சாப்பிட்டுட்டு தன்னுடைய கணவர் ஆதாமுக்கும் கொடுக்குறா. ஆண்டவர் வந்து கேட்கும்போது ஆதாம் என்ன சொல்றாருன்னா, நீ உண்டாக்கின ஸ்திரீ தான் இந்த கனியை கொடுத்தான்ட்டு. ஏன்னா பெண்கள் வந்து கடவுள் சொல்றதே கூட கேட்க மாட்டாங்க. பெண்கள் மனசுல என்ன நினைக்கிறாங்கன்றது கடவுளால கூட கண்டுபிடிக்க முடியாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம Azhaki Anbu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம்.